போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் கிருஷ்ணாவை கைது செய்ய 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது நடிகர் கிருஷ்ணாவை கைது செய்ய 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். ராகவேந்தர், வணக்கம். தற்பொழுது போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் தேடப்பட்டு வரும் நடிகர் கிருஷ்ணாவை கைது செய்ய 5 தனிப்படை அமைத்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். போதைப் பொருள் பயன்படுத்தப்பட்ட வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இது தொடர்பாக நடிகர் கிருஷ்ணாவுக்கு தொடர்பு இருப்பதாக வாக்குமூலம் அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் நடிகர் கிருஷ்ணாவுக்கு சம்மன் அளிக்கப்பட்டிருக்கு. சென்னையில் உள்ள அவரது குடும்பத்தினருக்கு சம்மன் அளிக்கப்பட்ட நிலையில் அவர் தொடர்ந்து தலைமறைவாக இருப்பதாக தெளிவாக இருக்கிறது. இதனை அடுத்து அவரது போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் போதைப்பொருள் பயன்படுத்த இது தொடர்பாக அழைக்கப்பட்ட இது தொடர்பாக தற்போது போலீசார் 5 தனிப்படைகள் அமைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது அவர் தொடர்ந்து தலைமறைவாக இருப்பதை அடுத்து அவர் கொடுக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கக்கூடும் என்ற கோணத்தில் போலீசார் விசாரித்து வந்த நிலையில் அவர் தொடர்ந்து தலைமறைவாக இருப்பதால் தற்போது 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. கேரளாவில் அவர் இருப்பதாகவும் அந்த தகவலானது தெளிவாகி இருக்கிறது. மேலும் அவர் கைது நடவடிக்கைக்கு பயந்தே இவர் தலைமறைவாக இருப்பதால் அவரை பிடிப்பதற்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அவரை தேடி வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவர் எங்கு இருக்கிறார் என்பது கோணத்திலும் விசாரணையானது பல்வேறு கோணத்தில் விசாரணை நடந்த நிலையில் கேரளாவில் இருப்பதாக தகவலின் அடிப்படையில் தற்போது அவரை போலீசார் தொடர்ந்து தேடி வருகின்றனர். அவர் கைது செய்யும் பட்சத்தில் இன்னும் பலர் இதில் இருக்கக்கூடும் என்று போலீசார் நம்புகின்றனர். அதன் அடிப்படையில் தற்போது போலீசார் அவரை தொடர்ந்து தேடி வருகின்றனர். எனினும் இன்று அல்லது நாளை அவரை பிடித்து விடுவோம் என்றும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.